Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம எல்லாரோட குடும்பத்துக்கும் நிச்சயமாக ஒரு வருமானம் இருக்கும். அது பத்தாயிரம் ரூபாவாக இருக்கலாம், இல்லை ஒரு லட்ச ரூபாய் இருக்கலாம். எவ்வளவு இருந்தாலும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் நம்மளால் சேமிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க உண்டு. இந்த மாதமாவது நம்மளோட சேமிப்பை தொடங்கி ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க உண்டு. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளால் பெரிய அளவில் ஒரு சேமிப்பை கொண்டு வர முடியாது, அந்த சேமிப்பை அதிகரிக்கவும் முடியாது. இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய செலவு அப்படின்னு சிலதை நினச்சிருப்போம். ஆனால் அதெல்லாம் தான் நம்ம செய்யக்கூடாத செலவாகவும் இருக்கும். இந்த செலவுகளை நிறுத்தணும் அப்படின்னாலே போதும், நம்மளோட சேமிப்பு அதிகரிக்கும். அது என்னென்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். முதல்ல எப்போதுமே நம்ம வருமானம் கையில் வந்த உடனே நம்ம இருக்கிற செலவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி யோசித்து அதுக்கெல்லாம் செலவழிச்சிட்டே இருப்போம். எல்லா செலவும் முடிஞ்சதுக்கப்புறம் மீதி என்ன பணம் இருக்குதோ அதை சேமிக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்மளோட எண்ணமாக இருக்கும். ஆனால் அதுதான் ரொம்ப ரொம்ப தப்பான விஷயமும் கூட. நம்மளோட முதல் செலவே அது ஒரு சேமிப்பாக தான் இருக்கணும். நம்ம ஏதாவது ஒரு சேமிப்பில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும், அதுக்கு தான் முதல்ல செலவழிக்கணும். எல்லா செலவையும் முடிச்சுட்டு நம்ம சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அது நடக்காத விஷயம். அதுக்காக நமக்கு திரும்ப திரும்ப ஏதாவது செலவுகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால நம்மளோட முதல் செலவே நம்ம சேமிப்பாக வைக்கணும். அதை ஒரு முக்கியமான செலவாக நினச்சி செய்யும்போது அதுவே சேமிப்பாக மாறி திரும்பவும் உங்கள் கைக்கே வந்து சேரும். அதனால எப்போதுமே எல்லாம் முடிச்சுட்டு அப்படிங்கிற யோசனையே வேண்டாம். முதல் செலவே சேமிப்பு தான். இப்போ மீதி இருக்கிற பணம் எவ்வளவோ அதுக்குள்ளே தான் நம்ம வீட்டு செலவை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். ஆனால் நம்ம மனசில் ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும், ஏன்னா இந்த மாதம் நம்ம சேமிச்சிருக்கிறோம். அடுத்தது செய்யக்கூடாத செலவு ஆடம்பர செலவு. இது மற்றவங்களுக்காக செய்கிறது. நமக்கு அந்த அளவுக்கு தேவைகள் இருக்காது. நம்மளோட தேவைக்கு மீறி நம்மளோட வருமானத்துக்கு மீறி செய்கிற செலவு தான் ஆடம்பர செலவு. இது எல்லாருக்கிட்டே ஒரு பொருள் இருக்குது, அதனால நம்மக்கிட்டே அந்த பொருள் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்மளே நினச்சிட்டு சில பொருட்களை வாங்கிப்போம். ஆனால் அது நம்மளோட தேவைக்கு மீறி நம்மளோட வருமானத்துக்கு மீறி இருக்கும்போது அதில் நம்மளோட பணம் தான் வேஸ்ட் ஆகும். சில நேரங்களில் எல்லாரும் புது மாடல் வாங்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளும் நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்களை கொடுத்துட்டு புது மாடல் வாங்குறதுக்கு பார்ப்போம். மேக்ஸிமம் இதில் வந்து ஃபோன், பைக்கு, காரு இந்த மாதிரி தான் வரும். எங்கள் அண்ணன்கிட்ட ஒரு பழக்கம் இருந்தது, அடிக்கடி பைக்கை வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஃபஸ்ட்டு ஒரு பைக்கு, திரும்ப அதை கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு பைக்கு, மறுபடியும் ஒரு பைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு கொடுத்துட்டு வாங்கிட்டே இருக்கிறது. இதனால தானே என்னவோ கடைகளில் இந்த மாதிரி எக்ஸ்சேஞ்ச் வந்து போடுறாங்க. எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு கேட்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம், நம்ம பழசை வந்து வேஸ்ட் ஆக்கலை, அதை கொடுத்துட்டு அதுக்கு கொஞ்சம் பணம் வாங்கிக்கிறோம், திரும்ப புதுசு வாங்கிக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம வாங்க போகிற புதுசுக்கு முழு பணத்தையும் நம்ம தான் கொடுக்கணும். அதோட நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்த அந்த பழைய பொருளையும் நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம அதை வாங்கும்போது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கலாம், திரும்ப அதை கொடுக்கும்போது நமக்கு கிடைக்கிறது என்னவோ இருபதாயிரம் பதினஞ்சாயிரம் அந்த மாதிரி தான். அது கூடவே நம்ம இப்போ புதுசாக ஒரு பொருள் வாங்கியிருப்போம், அது ஒரு எழுபத்தையாயிரம் ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா அந்த பணத்தையும் நம்ம கையிலேருந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரே ஒரு சந்தோஷம் நமக்கு இருக்கும், நம்ம புதுசு வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு. ஆனால் அதில் எவ்வளோ பணம் வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அதை நம்ம செய்யவே மாட்டோம். எங்கள் அண்ணன் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. இந்த மாதிரி அடிக்கடி கொடுத்து கொடுத்து வாங்கிட்டே இருக்கிறோம், நம்ம வேறு எதுவும் செய்ய முடியல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரே பைக்கு தான், அதை வந்து மாற்றுறதே கிடையாது. சில பேர் ஃபேஷனுக்காக இப்படி பண்ணுவாங்க. நம்ம வந்து புது ஃபோன் வச்சுருக்கணும், பெரிய ஃபோனாக இருக்கணும், எல்லாருமே புதுசு வச்சுருக்கிறாங்க, நம்ம மட்டும் ஏன் இப்படி வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியெல்லாம் கிடையாது. நம்மளோட தேவை என்னவோ அதுக்கு தான் நம்ம ஃபோன் வச்சுருக்கிறோம். இப்போ நம்மக்கிட்ட ரொம்ப காஸ்ட்லியான பொருட்கள், காஸ்ட்லியான கார், பைக்கு, ஃபோன் இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தால் தான் நம்மளை வந்து மதிப்பாங்க அப்படின்னு நினச்சா அது வந்து ஒரு பெரிய முட்டாள்தனம். அதே மாதிரி நம்ம வந்து அந்த மாதிரி பொருட்கள் வச்சுருக்கிறவங்கள தான் நம்ம மதிப்போம் அப்படின்னு நினச்சா அதுவும் பெரிய முட்டாள்தனம். பொருட்கள் வச்சு ஆட்களை எப்போதுமே எடை போடக்கூடாது. நம்மக்கிட்ட இருக்கிற திங்ஸுக்கு தான் ஒருத்தங்க வந்து நம்மக்கிட்ட இவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அது மாதிரி ஒரு மோசமான விஷயம் கிடையவே கிடையாது. நம்மளோட குணத்துக்காக, நம்மளோட அன்புக்காக, நம்மளோட திறமைக்காக ஒருத்தங்க வந்து நமக்கு மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னா அதுதான் பெரிய விஷயம். இந்த மாதிரி பொருட்களுக்காக மரியாதை கொடுக்கறது அதை எதிர்பார்க்காதீங்க. அந்த மாதிரி நம்மளும் யாருக்கும் பொருளை வச்சு மரியாதை கொடுக்கக்கூடாது. இதுக்காகவே கடன் பட்டாவது இஎம்ஐயில் வாங்கியாவது நம்ம வந்து பொருள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படாதீங்க. ஏன்னா கடன் இல்லாமல் இருக்கிற ஒரு வாழ்க்கை தான் ரொம்ப ரொம்ப நிம்மதியானது. அடுத்ததாக பாதிக்கு பாதி விலை, இன்றைக்கி மட்டும்தான் இந்த ஆஃபர் அந்த மாதிரி போட்டு எப்படியாவது அதை வந்து சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்ப்பாங்க. நம்மளும் அதை வாங்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்போம். இப்போ ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆயிருக்கு, அதனால் ஆடி ஆஃபர்லாம் எல்லா கடைகள்லையும் இருக்கும். இதில் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் புதுசாக இருக்கலாம். மேக்ஸிமம் அதில் இருக்கிறதெல்லாம் ஆடி தள்ளுபடி தான். இந்த தள்ளுபடிக்காகவே ஏற்கனவே இருக்கிற ஸ்டாக் எல்லாம் மறுபடியும் ஏதோ ரேட்டு குறைச்ச மாதிரி போட்டிருப்பாங்க. நம்ம ஆடி சேல் அப்படிங்கிறதுனால எல்லாமே கம்மியாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலே வந்து எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி வாங்கிடுவோம். இந்த மாதிரி ரேட்டு கம்மியாக கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டு அந்த டைமில் நம்ம வாங்குவோம். ஆனால் நிஜத்தில் பார்த்தீங்கன்னா அதோட ரேட் வந்து அதுவாக தான் இருக்கும். ஆனால் ஆஃபர் கொடுத்த மாதிரி அப்படி கொடுத்துருப்பாங்க. அதனால் நமக்கு தேவை இருக்குது அப்படின்னா மட்டும் நம்ம வாங்கிக்கலாம். இப்படி நம்ம லாபத்தில் வாங்குகிறோம், இப்போ இதை விட்டால் வாங்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டே சில பொருட்களை வாங்கிட்டு வந்துடுவோம். நிறைய ட்ரெஸ்ஸும் வாங்குவோம். எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, யூஸ் பண்ணாமல் வாங்கி சும்மா வச்சுருந்தோம் அப்படின்னா அது வந்து நம்மளோட பணம் அதில் வேஸ்ட் ஆயிருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்தது இஎம்ஐ ஆப்ஷன். இது வந்து ஜீரோ பேமெண்ட், ஜீரோ இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற அளவுக்கு கூட கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அதில் ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்க தான் செய்யும், எல்லாமே இருக்காது. இது ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம இப்போ எந்த கடைக்கு போனாலும் போன உடனே ஒரு பொருளை வந்து அப்படியே கையில் தூக்கிட்டு வந்துடலாம். நம்ம கையில் பணமே இல்லை அப்படின்னா கூட வாங்கிட்டு வந்துடலாம். இதனால தான் வாங்குறதுக்கு சிரமப்படுற சில பொருட்களை கூட நம்ம ரொம்ப ஈஸியாக வாங்கிடுறோம். அதனால எல்லா வீடுகள்லையும் இப்போ எல்லா வசதிகளும் இருக்குது. முன்னாடியெல்லாம் நம்ம எல்லா வீடுகள்லையும் டிவி, ஃப்ரிட்ஜு, ஏசி இதெல்லாம் பார்க்க முடியுமா அப்படின்னா அது கிடையாது. ஆனால் இப்போ வந்து இந்த இஎம்ஐ ஆப்ஷன் வந்ததுக்கப்புறம் எல்லா வீடுகள்லையும் எல்லா பொருளும் இருக்குது. எல்லாமே நம்ம நினச்சது ஆசைப்பட்டதை உடனே வாங்கிட்டு வர முடியும். இது ஒரு அட்வான்டேஜ் தான். ஆனால் இதை வந்து நம்ம எந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான். ஒரு பொருள் நமக்கு ரொம்ப அத்தியாவசியமாக இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் அது உங்கள் வருமானத்தில் ஒரு சின்ன பகுதியாக தான் இருக்கணும். இப்போ இருபதாயிரரூபா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு ரெண்டாயிரரூபா இஎம்ஐக்காக போகுது. ஆனால் ஒரு அத்தியாவசியமான பொருளை வாங்கியிருக்கிறீங்க. பொதுவாக மிடில் கிளாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு பணத்தை சேர்த்து வச்சு திரும்ப ஒரு பெரும் பொருளை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறது அந்தளவுக்கு நமக்கு நடக்க மாட்டேங்குது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பணத்தை நம்ம சேர்த்துட்டு வரும்போது அதுக்குன்னு ஒரு பெரிய செலவு ஏதாவது நமக்கு வந்துடும். அப்புறம் நம்ம அந்த செலவை பார்க்கும்போது இந்த பொருள் நம்ம வாங்கவே முடியாமல் ஆகிருது. அதோட ஒரு பத்து மாதம் பதினஞ்சு மாதம் இதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பணம் சேர்த்துட்டு வரதுக்குள்ளே அடுத்த வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அந்த பொருளோட ரேட்டுமே அதிகமாகுது. இப்போ அந்த பொருள் இருந்ததுன்னா நம்மளோட வாழ்க்கை இன்னும் ஈஸியாகும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஒரு ரெண்டு வருஷம் இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது தேவையில்லாதது தான். ஆனால் அந்த இஎம்ஐயில் நீங்கள் வாங்கிக்கலாம், அது வந்து ஒரு அளவோடு இருக்கணும். எல்லாமே நமக்கு இஎம்ஐயில் வாங்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கிறதுனால நிறைய திங்ஸ் ஒரே நேரத்தில் வாங்கி இருபதாயிரரூபா சம்பளத்துக்கு ஒரு பத்தாயிரரூபா பன்னிரெண்டாயிரரூபா இஎம்ஐக்கே கட்டிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அது ரொம்ப மோசமானது. இப்போ லோன் கூட ரொம்ப ஈஸியாக கிடைக்கிது. எந்த லோனாக இருந்தாலும் சின்ன அமௌண்ட்டோ பெரிய அமௌண்ட்டோ எதுவாக இருந்தாலும் அதை வாங்கி நம்ம இப்போ ஒரு வீடு கட்ட போகிறோம், இல்லை ஒரு படிப்புக்காக செலவு பண்ண போகிறோம், இல்லை ஒரு இடம் வாங்க போகிறோம், அந்த மாதிரி நம்ம வாங்குகிற அந்த லோன் அமௌண்ட் வந்து நமக்கு ஒரு பெருக்கத்தை ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னா அதை வாங்கலாம். இல்லை அதை வாங்கி நம்ம ஒரு பொருளை வாங்க போகிறோம், அதை செலவழிக்க போகிறோம் அப்படின்னா அந்த லோனை நீங்கள் வாங்காமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. இப்போ வீடு கட்டுறதா இருந்தால் கூட எல்லாருமே கையில் பணம் வச்சுட்டு மொத்த காசு வச்சு அந்த மாதிரி யாரும் செய்கிறதில்ல. எல்லாருமே வந்து கொஞ்சம் லோன் எடுத்து அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. ஆனால் அதில் வந்து தப்பு கிடையாது. அது நம்மளோட ஒரு பெரிய வளர்ச்சி. அதுக்காக நம்ம அந்த அமௌண்ட்டை வந்து பயன்படுத்துகிறோம். நம்ம கட்டுற வீடோ இடமோ இல்லை படிக்கிற படிப்போ எதுவாக இருந்தாலும் வருஷங்கள் கூடும்போது அதோட மதிப்பும் அதிகமாயிட்டே தான் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களுக்கு செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி ரொம்ப சின்ன சின்ன பொருட்களுக்காக நம்ம வந்து பெரிய அளவில் இஎம்ஐக்கு போகிறது அவ்வளோ நல்லதில்லை. அடுத்தது எமோஷ்னலான விஷயங்கள் நடக்கும்போது அதுக்காக உடனே வந்து செலவு பண்ணுறது. அது வந்து ஒருத்தர் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்னாலும் நம்ம கடைக்கு போகலாம், ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு உடனே கிளம்புறது. இல்லை ரொம்ப சோகமாக இருந்தால் அதுக்கும் நம்ம கடைக்கு போகலாம், ஷாப்பிங் பண்ணலாம், ஏதாவது வாங்கலாம், கொஞ்சம் பணத்தை செலவழிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த எமோஷ்னல் விஷயத்த நம்ம வந்து தாண்டி வர்றதுக்காக பணத்தை செலவழிக்கிறது. ஹாப்பி அப்படின்னு சொன்னோன்னா இப்போ சில பேர் வந்து ஃபஸ்ட்டு பர்த்டே அதுக்கெல்லாம் கூட நிறைய செலவழிப்பாங்க. அவங்களோட தகுதிக்கு மீறி வருமானத்துக்கு மீறி இப்போ ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கூட செலவு பண்ணி அந்த ஃபஸ்ட்டு பர்த்டே வந்து கொண்டாடுவாங்க. இப்போ கையில் பணத்தை வச்சுட்டு செய்கிறோம் அப்படின்னா அது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனால் நம்ம அந்த பணத்தையே கடன் வாங்கி ஒரு லட்ச ரூபாய்க்கு நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது வந்து நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். கடன் வாங்கி அப்படி ஒரு செலிப்ரேஷன் நம்ம பண்ணணுமா அப்படின்னு. எதுவாக இருந்தாலும் நம்ம சிம்பிளாக பண்ணுறதுக்கான நிறைய வழியும் உண்டு. அதுக்கு ஒரு லட்ச ரூபா தான் செலவு பண்ணணும் அப்படின்னு இல்லை. நம்ம வீட்டில் கூட ரொம்ப ஹாப்பியாக அதை செலிப்ரேட் பண்ண முடியும். உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான நாள் இல்லை சோகமான நாள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வெரைட்டியாக சமைச்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிடலாம். நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு படம் பார்க்கலாம். நமக்கு ரொம்ப பிடித்த நம்மளோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோட பேசலாம். அந்த மாதிரி பேசும்போது நமக்கு நிறைய சந்தோஷம் கிடைக்கும். நம்ம பணத்தை செலவு பண்ணி தான் சந்தோஷத்தை வாங்கணும் அப்படின்னு இல்லை. சில பேர் அப்படி இருப்பாங்க, சோகமாக இருக்கிறேன்னா உடனே பணத்தை செலவு பண்ணுறேன், சந்தோஷமாக இருக்கிறேன்னா அதுக்கும் பணத்தை செலவு பண்ணுறேன் அப்படின்னு. இதுதான் உணர்ச்சி வசப்பட்டு நம்ம பணத்தை செலவழிக்கிறது. அதுக்கப்புறம் திரும்பி பார்த்தோம் அப்படின்னா டக்குன்னு பணம் வந்து காலியாக இருக்கணும். அவ்வளோ நாள் சிரமப்பட்டு சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாளில் நம்ம வந்து காலி பண்ணிடுவோம். நம்ம கோயிலுக்கு போகலாம், பக்கத்தில் இருக்கிற இடங்களுக்கு சுற்றுலா போயிட்டு வரலாம். போயிட்டு வரும்போது நம்ம ரொம்ப சந்தோஷத்தோடு தான் வருவோம். இது நம்மளும் கற்றுக்கணும், நம்ம பசங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். எதுக்கெடுத்தாலும் பணத்தை எடுத்து செலவு பண்ணணும் அப்படிங்கிறது தேவை கிடையாது. இப்போ நிறைய பணம் வச்சுருக்கிறவங்க செய்வாங்க, அது நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
ஆனால் வந்து இப்போ சேர்க்கிறதுக்கே நம்ம சிரமப்படுறோம் அப்படிங்கிற நிலமையில நம்மளும் வந்து அந்த மாதிரிலாம் செய்யணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு வர பணத்தையும் நம்ம அதிலெல்லாம் கொண்டு செலவழிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக வருமானம் அதிகரிக்கும் போது நம்மளோட செலவையும் சேர்த்தே அதிகரிக்கிறது. இது சில பேர் பண்ணுவாங்க, சொல்லுவாங்க நம்ம பணம் இருக்கும்போது தானே நம்ம எல்லாம் செய்ய முடியும், இருக்கும்போது செலவழிச்சுக்கிறோம், இருக்கும்போது சந்தோஷமாக இருக்கிறோம், இருக்கும்போது எல்லாம் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம நினைக்க வேண்டியது நம்மளோட வருமானம் அதிகரிக்குது அப்படின்னா நம்மளோட சேமிப்பையும் சேர்த்து அதிகரிக்கணும். அதுக்கு பதிலாக செலவை அதிகரிக்கக்கூடாது, சேமிப்பை தான் அதிகரிக்கணும். பொதுவாகவே சொல்லுவாங்க, நாளைக்குள்ள பணத்தை எடுத்து இன்றைக்கி செலவழிக்கக்கூடாது அப்படின்னு. அப்போ இன்றைக்கே செலவழிச்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு என்ன செய்வோம் அப்படிங்கிறது தான் கேள்வியே. அதுக்காக நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியாக சேமிப்பு எப்போதுமே இருக்கணும். நம்மளோட செலவுகள் நம்ம தேவைக்கு தான் செலவழிக்கிறோமா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் யோசிக்கணும். இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.